Hi friends, welcome to Gomu's Lifestyle.
இன்னைக்கு நாம 15 வருஷமா யூஸ் பண்ணாத இரும்பு தோசைக்கல்ல எப்படி சுத்தம் செய்து யூஸ் பண்ணலாம் அப்படிங்கறத பார்க்கலாம். நான் சொல்ற மாதிரி சுத்தம் செய்து யூஸ் பண்ணும்போது தோசை வந்து உங்களுக்கு கல்லுல ஒட்டாம எடுக்கிறதுக்கு நல்லா வரும். இன்னைக்கான டிப்ஸ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறவங்களா இருந்தா
சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆளுன்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும்.
இதுதான் எங்க வீட்டு தோசைக்கல்லு. 15 வருட பழமையானது. நாங்க யூஸ் பண்ணாம ஒரு ஓரமா போட்டுட்டோம். இதை எப்படி யூஸ் பண்ணலாம்னு நம்ம பார்க்கலாம். இது எந்த அளவுக்கு துரு பிடிச்சி இருக்குதுன்னு பாருங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த தோசைக்கல்ல நம்ம தோசை ஊத்தணும்னா தோசை வரவே வராது. அந்த அளவுக்கு இதுல துரு பிடிச்சும் இருக்குது, அதே மாதிரி அழுக்கும் பிடிச்சிருக்குது.
இதை எப்படி சுத்தம் பண்ணி எடுக்கலாம் அப்படிங்கறத பார்க்கலாம்.
இப்ப இந்த தோசைக்கல்ல அடுப்புல வச்சிடலாம். வச்சிட்டு அடுப்பை வந்து ஆன் பண்றேன். மீடியம் ஃபிளேம்ல வந்து வச்சுக்கலாம். வச்சுட்டு கல்லு நல்லா சூடாகணும். கல்லு சூடானதுக்கு அப்புறம் நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். தீ வந்து மீடியமா வச்சுக்கோங்க. இப்ப வந்து சூடாயிருச்சுது. இப்போ நான் வந்து என்ன எடுத்திருக்கேன் அப்படின்னா கல்லுப்பு எடுத்திருக்கிறேன். நீங்க வந்து பொடி உப்புனாலும் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த தோசை கல்லு ஃபுல்லா பரப்பி எல்லா பக்கமும் இந்த கல்லுப்பை வந்து நல்லா தூவி எடுத்துக்கலாம். தூவி எடுத்துக்கோங்க. கல்லு வந்து மீடியம் ஃபிளேம்ல இருக்குது. கல்லுப்பை நம்ம போட்டதும் லோ ஃபிளேம்ல வச்சுக்கலாங்க. மீடியம் ஃப்ளேம் வேண்டாம். இப்போ ஒரு லெமன் எடுத்திருக்கிறேன். இது பாதியா கட் பண்ணிக்கிறேன். அரை லெமனை நான் வந்து யூஸ் பண்ண போறேன். இப்போ இதை நான் கட் பண்ணிட்டு இந்த அரை லெமனை புழிஞ்சு விட்டுக்கலாம். இந்த மாதிரி அடுப்பை வந்து ஆஃப் பண்ணவே கூடாதுங்க. நீங்க வந்து சிம்ல தான் வச்சிருக்கணும். கண்டிப்பா வந்து அடுப்பை வந்து ஆஃப் பண்ணக்கூடாது. அப்பதான் நமக்கு அதுல இருக்கிற துரு அழுக்கு இது எல்லாமே போகும். இப்போ ஒரு ஸ்போக்கு இல்லைன்னா ஒரு கரண்டி இதை எதாச்சும் எடுத்து லெமனுக்கு மேல வச்சுட்டு இந்த மாதிரி அந்த உப்போட சேர்த்து கல்லு ஃபுல்லா இந்த மாதிரி தேய்ச்சி விடணும். கையை வச்சிடாதங்க, ஏன்னா இப்ப வந்து ஆஃப் பண்ணல, அதனால கல்லு வந்து சூடாதான் இருக்கும். பார்த்து இந்த மாதிரி அந்த லெமனை வச்சு நல்லாவே நம்ம எல்லா பக்கமும் தேய்ச்சி விடலாம். நீங்க தேய்க்க தேய்க்க பாத்தீங்க அப்படின்னா அதுல இருக்கிற துரு எல்லாமே வந்துகிட்டே இருக்கும். இப்ப இதை நல்லா நம்ம தேய்ச்சி விட்டுக்குவோம்.
இப்போ தோசைக்கல்லோட ஓரங்களை வந்து நான் கை வச்சு இந்த மாதிரி தேய்ச்சிக்கிறேன். பார்த்து தேய்ச்சிக்கோங்க, ஏன்னா என்னால் கரண்டி வச்சு வந்து அதை வச்சு பிடிச்சி தேய்க்க முடியலை. அதனால நான் கையை வச்சு இந்த ஓரங்களில் மட்டும் வந்து நான் தேய்ச்சிக்கிறேன். உள்ள தேய்க்கும் போது ரொம்ப சூடா இருக்கும், அதனால பார்த்து தேய்ச்சிக்கோங்க. இப்போ இதுல வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி கொஞ்சம் அதிகமாவே நம்ம
நல்லெண்ணெயை இந்த கல்லு ஃபுல்லா நல்லா பரப்பி விட்டுக்கலாம். இப்போ நியூஸ் பேப்பர் எடுத்திருக்கேன். நீங்க எந்த பேப்பர்னாலும் எடுத்துக்கோங்க. இப்போ அந்த பேப்பரை வச்சு இந்த நல்லெண்ணெயும் உப்பையும் வச்சு எல்லா பக்கமும் அந்த ஆயில் வந்து படுற மாதிரி அந்த உப்பும் சேர்த்து நல்லா வந்து தேய்ச்சி விட்டுக்கலாம். தேய்ச்சி விடும்போது அதுல இருக்கிற அந்த துரு எல்லாமே நம்ம வந்துரும். பாருங்க, உங்களுக்கே வந்து கலர் கொஞ்சம் கொஞ்சமா மாறுறது தெரியும். இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கலாம். கல்லோட ஓரங்கள்லையும் நல்லா அந்த ஆயிலும் உப்பு படுற மாதிரி தேய்ச்சி விட்டுக்கோங்க. தேய்க்க தேய்க்க அந்த துரு எல்லாமே வந்துரும். உங்களுக்கே பார்க்க தெரியும் அந்த உப்போட கலர் எப்படி மாறி எவ்வளவு அழுக்கு துருவா வருதுன்னு பாருங்க. ரொம்ப அதிகமா வந்து இந்த கல்லு வந்து துரு பிடிச்சி போய் இருக்குது. இந்த மாதிரி நீங்க செஞ்சு இங்க தோசை ஊத்துனா மட்டும்தான் உங்களுக்கு தோசை வந்து நல்லா வருங்க. இப்ப நான் இன்னொரு பேப்பர் எடுத்திருக்கேன். அதை வச்சு தேய்ச்சி இப்படி எடுத்துக்கிறேன். அதுல இருக்கிற எல்லா துருவும் அழுக்கு இது எல்லாமே நம்ம தேய்க்க தேய்க்க வந்து வந்துரும். இந்த தோசைக்கல்ல இந்த மாதிரி மெயின்டைன் பண்றதுக்கு ஒரு 10 நிமிஷம் தான் ஆகுங்க. நம்ம சோம்பேறித்தனம் படாம இந்த மாதிரி நீங்க கிளீன் பண்ணி எடுத்தீங்க அப்படின்னா உங்க கல்லு வந்து எந்த ஒரு நிலைமையில இருந்தாலுமே இந்த மாதிரி செஞ்சுட்டு நீங்க தோசை ஊற்றும் போது ஈஸியா வந்துடும். பாருங்க, அவ்வளோ உப்பும் கலரும் நல்லா மாறி போயிருச்சு. இன்னொரு அரை லெமன் வச்சிருக்கோம்ல, அதை இப்போ வந்து புழிஞ்சு விட்டுக்கலாம். புழிஞ்சு விட்டுட்டு இப்போ இந்த லெமனையும் வச்சு நல்லா தேய்ச்சி எடுத்துக்கலாம். தேய்ச்சி எடுக்கும்போது இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் இருக்கிற அந்த துருவும் அழுக்கும் சேர்த்து வந்துடும். இப்போ லெமனை வந்து இந்த மாதிரி போட்டுட்டு நான் வந்து கரண்டி எடுத்திருக்கேன். நீங்க ஃபோக்குனாலும் எடுத்துக்கோங்க. கைட்டை வந்து பார்த்து தேய்ச்சிக்கோங்க, கையில பற்றாம. கைட்டை தேய்ச்சிங்க அப்படின்னா இந்த மாதிரி நல்லா தேய்க்க தேய்க்க இருக்கிற கொஞ்சம் கொஞ்சம் இருக்கிற அந்த துருவுமே வெளியில வந்துடும். இப்போம்லாம் நிறைய பேர் வந்து இரும்பு கல்லுக்கு தான் மாறிக்கிட்டு இருக்காங்க. நான்ஸ்டிக் வந்து யூஸ் பண்ணக்கூடாது, உடம்புக்கு நல்லது இல்லை அப்படிங்கிறதுனால நிறைய பேர் வந்து இரும்பு கல் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இரும்பு கல் யூஸ் பண்றவங்களுக்கு இந்த மாதிரி நீங்க புதுக்கல் வாங்கிட்டு வந்தாலுமே இந்த மாதிரி செஞ்சுட்டு நீங்க தோசை ஊத்துனீங்க அப்படின்னா கண்டிப்பா அதுக்கு தோசை வந்து நல்லா வரும். புதுக்கல்லையுமே வாங்கிட்டு வந்ததும் அப்படியே நீங்க தோசை ஊத்துனீங்க அப்படின்னா கண்டிப்பா தோசை வரவே வராதுங்க. இந்த மாதிரி செஞ்சுட்டு நீங்க தோசை ஊத்துனா மட்டும்தான் தோசை வரும். அதுல இருக்கிற அந்த உப்பு எல்லாத்தையுமே ஒரு ஸ்பூன் எடுத்து நல்லா வலிச்சு எடுத்துக்கலாம். பாருங்க எவ்வளவு அழுக்கா துருவா இருக்குதுன்னு பாருங்க. நான் எல்லா உப்பையும் எடுத்துட்டேன். இதை வந்து சிங்கில போட்டு நம்ம தேய்ச்சி எடுத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம நல்லா கைட்டை வந்து இதை கழுவி எடுத்துக்குவோம், எவ்வளவு அழுக்கு வருதுன்னு. இப்போ நீங்க வந்து பாத்திரம் தேய்க்கக்கூடிய எந்த ஒரு லிக்யூடோ சோப்போ இருந்தாலுமே அதை எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நான் ஸ்டீல் ஸ்க்ரப்பர் வச்சு நல்லா தேய்ச்சி எடுத்துக்குவோம். அழுத்தி தேய்ச்சி விடுங்க. அப்பதான் இப்படி தேய்க்கும் போது இருக்கிற எல்லா துருவுமே நமக்கு வந்துருங்க. அந்த தேய்க்கும் போதே தெரியும். சூடாக்காம இந்த சோப்பு போட்டு தேய்ச்சோம் அப்படின்னா கல்லுல இருக்கிற அந்த துருலாம் வரவே வராதுங்க. உப்பு, எண்ணெய், லெமனு இதெல்லாம் சேர்த்து சூடு பண்ணி அந்த மாதிரி தேய்ச்சி விட்டுட்டு அது சோப்பு இதுவை வச்சு தேய்ச்சா மட்டும்தான் அந்த துரு வரும். சும்மா வாங்கிட்டு வந்ததும் டைரக்டா வந்து யூஸ் பண்ணி சோப்பு வச்சு தேய்ச்சிங்க அப்படின்னா அதுல இருக்கிற துருவெல்லாம் வரவே வராதுங்க. நீங்க எத்தனை வருஷம் யூஸ் பண்ணாம பழமையான கல்லா நீங்க வச்சிருந்தா கூட
இந்த மாதிரி க்ளீன் பண்ணி யூஸ் பண்ணுங்க.
நிறைய பேர் கல்லு வாங்கிட்டு வந்து அப்படி தூக்கி வச்சிருவோம், யூஸ் பண்ணாம இருப்போம். இந்த வீடியோவை பார்த்துட்டு எத்தனை வருஷம் நீங்க யூஸ் பண்ணாம இருந்தா கூட இந்த மாதிரி நீங்க யூஸ் பண்ணி தோசை ஊத்தி பாருங்க, உங்க தோசை ரொம்பவே நல்லா வருங்க. கழுவி எடுத்துட்டேன் பாருங்க எப்படி இருக்குதுன்னு. இப்போ ஒரு பவுல் எடுத்திருக்கேங்க. இதுல கொஞ்சமா வந்து வினிகர் சேர்த்திருக்கேன். வினிகர் சேர்த்து நம்ம யூஸ் பண்ற பேஸ்ட் எந்த பேஸ்டா இருந்தாலும் அது கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. சேர்த்து வரைகிற மாதிரி கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு தோசைக்கல்ல அப்ளை பண்ணிடலாம். அப்ளை பண்ணிட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்படியே வச்சிடணும். இப்போ இந்த லிக்விடை வந்து நான் தோசைக்கல்ல ஊத்திக்கிறேன். ஊத்திட்டு எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா அப்ளை பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நான் கைட்டை வந்து அப்ளை பண்ணிக்கிறேன். ஏன்னா என்னால் ஸ்பூன் வச்சு அதை தேய்க்க முடியல. அதனால கை வச்சு எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா வந்து தேய்ச்சி விட்டுக்கிறேன். தேய்ச்சி விட்டுட்டு இது ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும். 5 நிமிஷம் ஆனதுக்கு அப்புறம் இதை தேய்ச்சி க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ 5 நிமிஷம் ஆயிருச்சுதுங்க. இப்போ இதை எடுத்து நான் ஒரு ஸ்க்ரப்பர் வச்சு நல்லா தேய்ச்சி விட்டுக்கிறேன். இப்போ இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் இருக்கிற அந்த துரு அழுக்கு இது எல்லாமே வந்து பேஸ்ட்டும் வினிகரும் சேர்த்து நல்லாவே நம்ம க்ளீன் பண்ணி கொடுத்துரும். பாருங்க, தேய்ச்சிட்டேன். இப்போ இதை கழுவிக்கிறேன். கழுவிட்டு நான் உங்ககிட்ட காட்டுறேன். கழுவி எடுத்துட்டு வந்துட்டேன். எப்படி இருக்குதுன்னு பாருங்க. துணி வச்சு நல்லா தொடச்சி எடுத்துக்கலாம். ஏன்னா அடுப்புல வச்சுட்டோம் அப்படின்னா அந்த தண்ணி எல்லாம் ட்ரை ஆக லேட் ஆகும். அதனால நான் ஒரு துணி வச்சு தொடச்சிட்டு நான் அடுப்பை ஆன் பண்ணி உங்களுக்கு ஒரு ஆம்லேட் வந்து இதுல போட்டு காட்டுறேன். இப்போ எண்ணெய் ஊத்திக்கிறேன். நல்லெண்ணெய் ஊத்திக்கிட்டோம் அப்படின்னா எடுக்கிறதுக்கு ஈஸியா வரும். நான் இப்போ ஒரு பவுல்ல வந்து முட்டையை உடைச்சு ஊத்தி இருக்கிறேன். முட்டையை வந்து தோசைக்கல்ல சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு கொஞ்சமா மிளகுத்தூள் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் கொஞ்சமா வந்து மிளகாத்தூளும் உப்பும் நான் சேர்த்துக்கிறேன். நீங்க வேற எதுவும் சேர்த்துக்குவீங்க அப்படின்னா சேர்த்துக்கோங்க. ஆம்லேட்டா கூட போட்டு எடுத்துக்கோங்க.
பாருங்க, நான் எடுத்து காட்டுறேன், அது எவ்வளோ அழகா நமக்கு வருதுன்னு பாருங்க. இந்த மாதிரி நீங்கள் வந்து க்ளீன் பண்ணி எடுத்துட்டு ஃபர்ஸ்ட் வந்து ஆம்லேட் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து மாவு ஊற்றி தோசை ஊற்றி பாருங்க. உங்களுக்கு வந்து ஈஸியாக வந்து எடுக்கிறதுக்கு வரும். மாவும் ஊற்றி நான் எடுத்துக்கிறேன். நான் வந்து மெல்லிசா ஊற்றலை. ஃபர்ஸ்ட் தோசைக்கு நம்ம வந்து கொஞ்சம் வந்து திக்காவே ஊற்றிக்கலாம். பாருங்க, தோசையுமே ரொம்ப நல்லா வருது. எத்தனை வருஷம் பழமையான கல்லாக இருந்தால் கூட இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கான வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோலாம் நம்ம சேனலில் நிறைய இருக்குது. நம்ம சேனலை பார்க்காதவங்க ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கான டிப்ஸ் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.